வணக்கம். தேம்பாவணி நகரப்படலம், பாடல் 29. தேசு சூழ் செந்துகிர் திருந்தும் காலின் மேல், காசு சூழ் தமனிய கம்பளம் திரை, தூசு சூழ் நித்திலம் துதைந்த குஞ்சுகள், பாசு சூழ் மணிச்சுவர் படுக்கும் மாடமும்.
அன்பு நண்பர்களே, வணக்கம். தேம்பாவணியில் இரண்டாவது படலமான நகரப்படலத்தில் 29வது பாடலை பார்க்கிறோம். அந்த நகரத்தில் இருக்கக்கூடிய பல வகையான மாடங்கள், இவைகளை பற்றி தான் இந்த அடுத்து வரக்கூடிய பாடல்களில் சொல்ல இருக்கிறார். அதில் இந்த பாடல் அந்த மாடங்களில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய படுக்கை வீடுகள் எப்படி இருந்தன என்பதை பற்றி சொல்கிறார். தேசு சூழ் செந்துகிர் திருந்தும் காலின் மேல், காசு சூழ் தமனிய கம்பளம், திரை தூசு சூழ் நித்திலம் துதைந்த குஞ்சங்கள், பாசு சூழ் மணிச்சுவர் படுக்கும் மாடமும். அதாவது பொன்னால் சூழப்பட்ட செம்பவளத் தூண்கள், அந்த மாடங்களில் பொன்னால் செய்யப்பட்ட செம்பவளத்தால் செய்யப்பட்ட தூண்கள் வரிசையாக நின்று கொண்டிருக்கின்றன. அதில் மணிகளால் அழகு செய்யப்பட்ட, காசு என்றால் ரத்தினம், காசு என்றால் ரத்தினம், தேசு என்றால் தங்கம், பொன், பொன்னால் செய்யப்பட்ட தூண். அதே போல காசு, காசு என்றால் ரத்தினத்தால் செய்யப்பட்ட கம்பளம் விரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த கம்பளங்களுக்கு அருகிலே திரைச்சீலைகள் இருக்கின்றன. அந்த திரைச்சீலைகள் எப்படி இருக்கின்றன? அதில் தூசு சூழ் நித்திலம், நித்திலம் என்றால் முத்துக்கள், முத்துக்கள் நிறைந்த மணிகளால் கோர்க்கப்பட்ட அழகான குஞ்சங்களை உடைய திரைச்சீலைகள், திரைச்சீலைகள் அங்கே தொங்கிக் கொண்டிருக்கின்றன. அதில் பச்சை வண்ண பாசு சூழ் மணிச்சுவர், பச்சை வண்ண கற்களையும் வைத்து மிகவும் அழகாக கோர்த்து மாலையாக அங்கே தொங்க விட்டிருக்கிறார்கள். படுக்கை அறையில் எவ்வளவு ரம்மியமாக இருக்கிறது என்று பார்க்க, தங்க தூண்கள், அதே போல இரத்தினத்தால் செய்யப்பட்ட படுக்கை விரிப்பு, அந்த சுவர்களிலே, மாடங்களினுடைய சுவர்களிலே திரைச்சீலைகள், அதில் முத்துக்களாலும் இரத்தின கற்களாலும் பச்சை வண்ண கற்களாலும் அழகாக கோர்த்து அந்த அறையையே அழகுபடுத்தி இருக்கிறார்கள். இவைகள் எல்லாம் எதை காட்டுகின்றன என்றால், அந்த நகரத்தில் இருக்கக்கூடிய மக்களினுடைய செல்வ வளத்தை காட்டுகிறது. செல்வ வளம் நிறைந்தவர்கள் எப்பொழுதும் நல்லவர்களாக இருக்க வேண்டும் என்று இல்லை. ஆனால் இந்த நகரம் இப்படிப்பட்ட செல்வ வளங்களால் நிறைந்திருக்கிறது என்று இந்த பாடலிலே சொல்ல வருகிறார். நன்றி.